பழம் பா
கொடுக்க வேண்டியதானே?
தெரியலையே இங்கே
பழம் சின்னதாக இருக்கா?
ம் ஆ
ம், அவ்வளோதான் இருக்கும்.
வெட்டிட்டு வந்தானே, இங்கே வெட்டிட்டு வந்தானே.
அவ்வளோ.
சின்னத்தர, நீ ரொம்ப நல்லவன் பார்த்தேன்.
அதான் கடுப்பாக.
ஏய், உனக்கெல்லாம் பழைய சோறு அவ்வளோ கேமலாமா போச்சா? ஆ, அப்படி மூணு நாள் பழைய சோத்துக்கு இதே தேவையில்ல உனக்கு. இந்த பழைய சோத்துக்கு என்ன? ஏய், என்ன முழிச்சிக்கிட்டு இருக்கிற? எடுத்து கடிச்சு தின்னுப்பா. என்ன இறங்க மாட்டேங்குதா? ஆ, இறங்க மாட்டேங்குதான்னு கேட்டேன்.
போப்ப, நானே வேதனையில சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ, என்னப்பா வேதனை? வேதனை என்ன வேதனை கிடைக்கும்? என்ன வேதனை கிடைக்குமா? பழைய பழைய சோறு கிடைக்காம உனக்கு என்ன பழைய சோத்தோட மகிமை என்ன தெரியும்? என்னன்னு தெரியும்? அமெரிக்காவில் பழைய சோறு ஹோட்டல் போட்டு தின்னுட்டு இருக்கிறேன், அவனுக்கெல்லாம் பழைய சோறு அவ்வளோ கேமலாமா போச்சா? ஆ, அப்படி மூணு நாள் பழைய சோத்துக்கு இதே தேவையில்ல உனக்கு. இந்த பழைய சோத்துக்கு என்ன தங்கத்துக்கு? ஆ, அதுக்கு பேர் என்ன? ஐஸ் பிரியாணி சாப்பிடு.
தெரியுது, நீ மூடு.
என்னத்த மூட மூடாமல் திறந்துட்டா இருக்காங்க.
ஆ, சும்மா ஏதாவது டென்ஷன் வேற கிளப்பிட்டு சோறு ஆக்காம உன் வீட்டுல பொழந்துட்டு போய் படுத்து கிடக்குறா.
உத ஆ, எங்கள் ஆயி ஆக்கி எனக்கு தான் போடுமா உனக்கு போடணுமா? தலையெழுத்து மாரா போய் உங்காய் இருந்தால் ஆக்கி போட சொல்லு.
ஆ
உங்காய் இருந்தால் ஆக்கி போட சொல்லுல. ஒன்று கரைச்சி குடி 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 குடிச்சு பார்ப்பலாம், வேலை இருக்குது. ஆ, ஏன் ஏன்னா அங்கே அங்கே அவங்க ஆடு கத்திரி கிடக்குதா இல்லையா?
ஐயா,
பிள்ளை இருக்க போகணும்.
நீ போய் அறுப்ப, நானா வர முடியாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நாக்கு சோறே இறங்க மாட்டேங்குது.
இந்த வீட்டில் இருந்தால் நம்மகிட்டலாம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இங்கெல்லாம் சொகுசாக தூங்குறதுக்கு உட்கார்றதுக்கெல்லாம் முடியாது. உண்மையாக சொல்கிறேன். இல்லைண்ணா எழுந்திரிக்கு குடிப்பாமா, கரைச்சி குடிப்பா போகலாம்.
போனெல்லாம் வருத்துப்படா மாமா.
நீ உட உடச்சி கிழிச்சிட்டு போ, எனக்கு என்ன மாதிரி.
ம்,
இந்த சும்மா விளையாட்டு பண்ணாத. நான் சும்மா சும்மா எல்லாம் சொல்லலை. ம் ம் நேராக தான் சொல்லிட்டு இருக்கேன். பாப்பலாம்.
எங்க போலாம்?
அட இங்கே அங்கே பிள்ளை போகணும், வயலுக்கு போகணும். எந்திரி. வீட்டில் இருந்தால் இங்கே வேலை இருக்கணும். கிளம்பிருந்தா நாலு நாள் மூணு நாள் அப்படியே போயிட்டு வருவோம். இங்கே உட்காந்துருப்பாங்களா? குடி அண்ணாக்கா குடிப்பா, வச்சு வச்சு குடிக்காத. குடியா நல்லா ஊற்று வா. இந்த வாய் இருக்கிற அளவுக்கு நல்லா அண்டா உள்ள பிறப்பது. நல்லா குடி. குடல் குந்தாணியெல்லாம் கிரு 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 கிருன்னு கிரு கிருன்னு ஏறும். கிருட்டு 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 கிருட்டுன்னு.
ம் ம்
ஏ வழியே இந்த கடை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நீராத்த குடி சுத்தமாகும். அதுக்கெல்லாம் அப்புறம் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா எவ்வளோ ஆகும்னு தெரியாது.
சோறு வேற உங்க மழை என்ன மடிச்சு வைக்கவா என்ன?
மிளகா இருக்கிறத மடிச்சு இப்போ என்ன மிளகா என்ன இவ்வளோ உங்கள் வீட்டிலேருந்து மிளகா வாங்கிட்டு வந்ததா?
வாடடே.
என்ன நொட எனக்கு கொப்பை வாங்கிட்டு வந்து கொடுத்ததா?
ஆ,
மிளகா ஒரு மிளகா இருந்தாலும் யா வீட்டு மிளகா.
இப்போ எனக்கு ஐநூறுரூவா காசு கொடு.
அதெல்லாம் நம்மள்ட்ட கிடையாது. நீ பழைய சோறு தின்னதுக்கு நான் கொடுக்க முடியாது, தலையெழுத்துங்கிறான்.
அட நாதாரி மாமா குடு மாமா, ஐநூறுரூவா காசு கொடு, எனக்கு வேலை இருக்கு கொண்டா.
ம் ஐநூறுரூவா காசு கொடுத்து அப்படி என்ன வேலைன்னு ஐநூறுரூவா காசு கொடுத்தா நான் செய்ய மாட்டேனா?
சுண்டல் சுண்டல் வாங்கணும், ஊடு வாசலாம் நான் துடைக்கணும்.
அது சிவபக்தர்கள் செய்வாங்க, நீ என்ன பண்ண போகிற?
குழம்பு கொடுக்குறேன்
குழம்புக்கு ஒண்ணுமே இல்லை, ஜாமான் இல்லையா, காசு கொடு முதல்ல.
நீ ஏய் நீ குடிலண்ணா.
குடுப்பா. என்னப்பா நீ இப்படி பண்ற?
ஓ ஏடிஎம் கொடு, ஏடிஎம் கொடு, நான் எடுத்து தரேன் கொண்டா.
ஏடிஎம்லாம் காசு இல்லைம்மா.
அப்புறம் என்கிட்ட கிடையாது. நானே இன்றைக்கி வேலைக்கு நானூறுரூவாய்க்கு தான் வேலைக்கு போனேன். என்ன இன்னும் ஐநூறுரூவா கேட்குற, எங்கே போட்டு நான் நூறுரூவா போட்டு எங்கே கொடுக்குறது?
ஏ குடு மாமா,
அதெல்லாம் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை.
டைம் இல்லை குடு மாமா, வேலை இருக்கு. துணிமணிலாம் துவைக்கணும், பவுட்ரு வாங்கணும், பவுட்ரு வாங்கணும், துணியெல்லாம் தண்ணி ஏற்றி விட்டியா மேலே?
தண்ணி ஏற்றி விட்டாச்சு.
துணி துவைக்கணும் நான். இந்த துணிமணிலாம் மடிக்க மடிக்காம இருக்குது, ப்ளீஸ் குடு.
போ வாழை மரம் தின்னா அந்த வா போ அந்த வாழைப்பழம் ரெண்டு தின்ட்டு போ.
ஐநூறுரூபா கொடு. வாழைப்பழம் நீ போய் தின்னு போ.
வா வாழை வாங்க வா
எங்கண்ணா எங்கண்ணா வாழைத்தாரெல்லாம் கட்டி விட்டு உட்காந்துருக்கே தெரியல.
ஏன்பா போப்பா அதை எடு, அது ரெண்டு எடுத்து எடுத்துட்டு வா, ஓடு.
ஊடே வாழைத்தாரு மேலே அப்படித்தான் மேலே ரெண்டு தாரு கட்டி.
ரெண்டு எடுத்து உள்ளே தெரியல பழைய சோறுக்கு ரெண்டு வாழைப்பழத்தை உள்ளே விடு, வெள்ளு வெள்ளுன்னு போகும் அது பாட்டுக்கு.
ஏன் அம்மியில் பார்ப்பாங்க அவருக்கு
அதெல்லாம் ஆட்டுக்குட்டி,
ஏம்மா ஏன் அம்மையில பிச்சு பிச்சு வாழைப்பழத்தை போட்டு வச்சு கிடக்குற?
அதெல்லாம் அதெல்லாம் ஆட்டுக்குட்டி, அதெல்லாம் ஆட்டுக்குட்டி,
அவர் கொடுத்தா கொடுத்தா அவர் வேணான்ட்டாரு, நீங்கள் எடுத்து கொடுங்க.
அதெல்லாம் ஆட்டுக்குட்டி போட்டு
அவன் வாழைப்பழம் கிடைக்காம போடுறது, நீங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கு தார் தாரா வெட்டிட்டு வந்து போடுற.
ஆட்டுக்குட்டிக்கு அப்புறமேட்டுக்கு அது மட்டும் நான் நான் தார் தார் மனுஷனுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? அது ஆடு மாட்டுக்கு போட்டாலும் பிரயோஜனம் இருக்கும். எப்படி இருக்குது பழம்?
நல்லா இருக்குது. என்ன வாழைப்பழம்
ஆ பூவம்பழம்.
ராத்திரி முத்தாய் வந்து வாழைப்பழம் வாழைப்பழம்னா எனக்கு மேலே தெரியல, எங்கே வச்சாங்களோ தெரியலன்னு
பழஞ்சு பா
கொடுக்க வேண்டியதானே?
தெரியலையே. இங்கே
பழம் சின்னதாக இருக்கா?
ம் ஆ
ம் அவ்வளோதான் இருக்கும்.
வெட்டிட்டு வந்தாங்க, இங்கே வெட்டிட்டு வந்தாங்க.
அவ்வளோ.
சின்னத்தர நீ ரொம்ப நல்லவன் பார்த்தேன்.
அதான் கணிப்பாக.
ஏய் நல்லவனா என்னப்பா பழம் சின்னதாக வரப்பா சின்னதாக இருக்குதுதான் சொன்னேன் நான். அப்புறம் சின்ன பழம் தான் வை வாய் அதுக்கு தகுந்த மாதிரி துற. ஏய் சச்ச கன்றாதி போ
ரொம்ப ஆட்டுக்குட்டிட்டு போடு.
போப்பலாங்கிட்டு போ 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 ஏறி போ.
சரி கொண்டா காசு கொடு, நான் போறேன்.
காசு
மேலே எல்லாத்தையும் க்ளீன் பண்றேன். கொண்டா
காசெல்லாம் கிடையாது. ஐயோ பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்கிறேன். என்ன பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருக்கிறான். நான் போய்ட்டுறேன் இன்னைக்கு.
கொண்டா காசு கொடு, நான் போறேன்.
ஐயோ ஆத்தா வையும் காய்ச்சி கொடுங்கிற மாதிரி இருக்கு.
ஒரு துணி பவுடர் வாங்கணும், மேலே துடைக்கிறதுக்கு வந்து அந்த லோஷனா இது வாங்கணும், மருந்து வாங்கணும், அப்புறம் தண்ணி ஏற்றி விடு, அப்புறம் சுண்டல் வாங்கணும், எதாவது ஒன்று வாங்கினேன். அம்மாய்க்கு பருப்பு இல்லையா எண்ணெய் இல்லையா அது வாங்கணும். தயவுசெய்து குடுமாமா, காசு குடுமாமா.
தண்ணி ஏற்றணுமா இல்லை
நான் இப்போ இப்போ தான் ஏந்திரிச்சேன். நான் வேலை செய்யணுமா செய்ய வேணாமா?
காசு அப்படின்னா ஏடிஎம் கார்டை கொடு.
ஏடிஎம் கார்டு இல்லைப்பா.
உடஞ்சி போச்சா?
ஆமாம்.
சரி பார்க்குறேன் பார்க்குறேன்.